இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்காட்டி எவ்வளோ டயர்டாயிருது. கொஞ்ச நேரம் உக்காந்து ரெஸ்ட் எடுத்தாதான் நல்லா இருக்கும். மினி, மினி, தண்ணி எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்கப்பா தண்ணி, இந்தாங்கப்பா தண்ணி.
யார் நீ?
நான் தாங்க உங்க மினி. இந்தாங்கப்பா தண்ணி.
யார் நீ?
நான் தான்ப்பா உங்க மினி. என்னப்பா இப்படி பண்றீங்களே?
இதுல உண்மையான மினி யாருன்னு சொல்லுங்க, இல்லாட்டி எல்லாத்துக்கும் அடி விழும்.
நான் தான்ப்பா உங்க மினி. நான் தான்ப்பா உங்க மினி. நான் தான்ப்பா உங்க மினி.
கடவுளே, இது என்ன எனக்கு வந்த சோதனை? இதில் யார் உண்மையான மினின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ எனக்கு ஒன்னே ஒன்றுமே புரியல.
நான் தான்ப்பா உங்க மினி. நான் தான்ப்பா உங்க மினி. நான் தான்ப்பா உங்க மினி.
அட ராமா, எல்லாரும் நிறுத்துங்க கொஞ்ச நேரம். எனக்கு யோசிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க.
அப்பா என்னப்பா என்ன தெரியலையா? நான் தான்ப்பா உங்க மினி. சின்ன வயசுல எனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்கும்போது நான் உங்களுக்கு ஊட்டிலாம் விடுவேன்ல, ஞாபகம் இல்லையா என்ன?
ஆ ஆ ஞாபகம் இருக்குது. அப்போ நீ தான் என் பொண்ணு மினியா?
அப்பா அப்பா எனக்கு சின்ன வயசுல அடிபட்டப்போ நைட்டெல்லாம் தூங்காம உன்னை உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருந்த ஞாபகம் இருக்காப்பா?
ஆ ஆ ஞாபகம் இருக்கு. அப்போ நீ தான் என் பொண்ணு மினியா?
அப்பா அப்பா நான் சின்ன வயசுல டெய்லி ஐஸ்கிரீம் கேட்பனே, ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ ஞாபகம் இருக்கு. அப்போ நீ தான் என் பொண்ணு மினியா? என்னால் முடியல. இதில் யாருன்னு மினின்னு தெரிஞ்சிக்க பார்ட் டூவில் பார்க்கலாம்.